Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பல அறிவாளி வந்து கிளம்பியிருக்கான். அவன் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழனா பிறந்து என்ன வேற இடத்துல இருந்து வந்தவன், அவ்வளோதான். ஆமாம், ஒரு ஒரு இதை போட்டுப்பான் அவன் தான் அடையாளம். அவனுக்கு தனி அடையாளம் வச்சுப்பான். மற்ற அவனுக்கு அடையாளம்லாம் இருக்காது, அவனுக்கு மட்டும் தனியாக அடையாளம் இருக்கும். ஆமாம், ஒரு கயிறை கட்டிக்கிட்டு திரிவான். இவன் சொல்கிற பா கூத்துலாம் இருக்குது பார்த்தீங்களா? தமிழில் என்ன அறிவியல் இருக்குது அப்படின்வான். மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. மாறுபாடு இல்லா உணவு மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. ரெண்டே வரிதான். இவ்வளவு அழகா சொல்லிட்டான் தெரியுமா? உனக்கு பிடித்த உணவை கூட அளவோடு சாப்பிட்டால் உன் உயிருக்கு சேதாரம் இல்லை, உன் உயிர் வந்து நன்றாக இருக்கும். உனக்கு பிடித்த உணவு தான். உனக்கு சாம்பார் சாதம் பிடிக்கும், இட்லி பிடிக்கும், அதை நீ அளவோடு சாப்பிட்டால் உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆமா, இல்லைன்னா பிரச்சனை வரும். குறையினும் மிகுனும் மிகுனும் குறையினும் நோய் செய்யும் என்று சொல்வார்கள். மிகுனும் குறையினும் நோய் செய்யும். அதான் மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர். உயிர் எந்த விதமான பிரச்சனைக்கும் சிக்காது. இதை வள்ளுவம் மிக தெளிவாக ஈராயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு சொல்லி இருக்கிறது. அறிவியலா இல்லையா? இன்னைக்கு ஒரு மருத்துவரை கேளுங்க, ஒரு டாக்டர் கிட்ட போய், ஐயா வள்ளுவத்தில் இப்படி சொல்லியிருக்காங்க, இது எப்படி எனக்கு பிடிச்ச உணவு தான், ஆனா அதை நான் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும்? எனக்கு கருவாடு பிடிக்கும், நான் டெய்லி கருவாடு சாப்பிட்டா என்ன ஆகும்னா அவர் சொல்லுவார், உன் சிறுநீரகம் கெட்டு போயிடும் அப்படின்னுவார். வேற ஒன்றும் இல்லை, எனக்கு டெய்லி முருங்கைக்கீரை பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும், தினந்தோறும் சாப்பிட்டா என்னன்னா இது அது வாதத்தை கொண்டு போயிடும். அது கூட பழமொழி சொல்லுவான், வெந்து கெட்டது முருங்கை, வேகாது கெட்டது அகத்தி. முருங்கைக்கீரை எப்படி சமைக்க வேண்டும் என்று கூட சொல்லியிருக்கிறான் ஐயா. ஒரு உணவை எப்படி சமைக்க வேண்டும், அதை எப்படி சாப்பிட வேண்டும், எவ்வளவு அளவோடு சாப்பிட வேண்டும் என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக சொன்ன ஒரே மொழி உன் தாய்மொழியான தமிழ்தான். ஆனா நம்ம ஆளுப்படுத்துற பாடு இருக்கு பாருங்க, இதே வெள்ளைக்காரன் சொன்னா ஒத்துப்பான். ஆமா, you eat limit, you eat limit அப்படின்னு சொல்லணும். நீ அளவோடு சாப்பிடு அப்படின்னு சொல்லணும். அந்த வார்த்தையில சொன்னா ஒத்துக்கிறான், அளவோடு சாப்பிட்றான்னா ஒத்துக்க மாட்டேங்கிறான். ஆமா, ஏன்னா இவன் தமிழ் படிக்கிறது இல்லை.
உங்களுக்கு எந்த உணவு வேணுமானாலும் பிடிக்கும், ஆனால் உங்கள் உடலுக்கு அது பிடிக்குமா? அவ்வளவுதான். அதாங்க பிரச்சனையே. எல்லாமே இப்போ உணவு தான். உங்க உடல் அது ஒத்துக்குமா? டீசல் வண்டியில பெட்ரோல் ஊற்றினா ஓடுமானா ஓடாது. பெட்ரோல் வந்து டீசலை விட ரொம்ப நல்லது தான், புகை ரொம்ப கம்மியாக தான் கக்கும், விலை கொஞ்சம் அதிகம். ஆனால் டீசல் வண்டியில போட்டால் ஓடாது. அதுபோல் உன் உடம்பு என்ன, வாத உடம்பா, பித்த உடம்பா, கப உடம்பா? நீ பிறந்ததுலேருந்து என்ன சாப்பிட்ட? நீ அமெரிக்காவில் பிறந்தியா, அண்டார்டிகாவில் பிறந்தியா, தமிழ்நாட்டில் பிறந்தியா, திருநெல்வேலியில் பிறந்தியா, மதுரையில் பிறந்தியா, எங்கே பிறந்த, உன் வீட்டில் எப்படி சமைச்சாங்க, எதை எப்போ சாப்பிடலாம், எதை எப்போ சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விவரம்லாம் இருக்குல்ல. வள்ளுவத்தை படியுங்கள், வள்ளுவத்தை படியுங்கள், அளவோடு சாப்பிடுங்கள், உயிர் போகாது. அதுதான் சொன்னார், மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு என்று சொல்லும் பொழுது, உனக்கு பிடித்த உணவுகளாக இருந்தாலும் சுவையாக இருந்தாலும் உன் நாக்கு அதற்கு அடிமைப்பட்டு இருந்தாலும் அதை நீ அளவோடு சாப்பிட்டு என்று சொன்னால் உனக்கு எந்த விதமான கோளாறுகளும் நோய்களும் உன் உடம்பில் வராது என்று வள்ளுவர் சொல்லுகிறார். கடைபிடிப்போம் வள்ளுவத்தை.